அதை எடுத்தும் பார்க்கக்கூடாது, எடுத்தும் பார்க்கக்கூடாது. நோக்கிட விதியிலாரை நோக்கினா நோக்கி வாது செய்திட திருவுளமே என்று சொல்லுகின்றார் ஞானசம்பந்த பெருமான். அதை நாம் தெரிந்து கொள்வதோ, அதை தெரிந்து கொண்டவர்களை சம்பிரதாயத்தை புகழ்வதோ, அது சார்ந்த விஷயங்களை ஈடுபடுவதோ சைவருக்கு அழகு அல்ல அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டியது தான். அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம பாஞ்சராத்திரி மதத்தினுடைய கொள்கைக்குள்ளே போகிறோம். இதுதான் சைவ வைஷ்ணவத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய அறிமுகங்கள் எல்லாமே இருக்குது. இப்போ திருமாலை பற்றி என்னென்னலாம் சாமி சொல்லுகின்றார்கள் என்பதெல்லாம் பார்ப்போம். இந்த ஆறு ஏழு பாடலில் பாஞ்சராத்திரி கொள்கை சொல்லுகின்றார் சாமி. மணி ஏழு முப்பத்தி அஞ்சு ஆயிருக்கு. எவ்வளோ தூரம் இந்த கொள்கை சொல்ல முடியுமோ சொல்கிறோம். அதுக்குள்ளே நம்ம அடுத்த வகுப்பில் மிச்சத்தெல்லாம் பார்க்கலாம் என்று சொல்லுகின்றேன். மக்கள்கிட்ட வர சொல்லுங்கள், மூன்றாம் ஆண்டு மாணவர்கள்ட்ட வர சொல்லுங்கள். ஏன் சொல்லுகின்றேன்னா, இது வரைக்கும் லீவ் போட்டது கூட பிரச்சனை இல்லை. இந்த பாஞ்சராத்திரம் முடிஞ்சிட்டுனா சித்தியார் சுபாக்கம் நடத்த போகிறோம். நீங்கள் எந்த ஆசிரியர் நடத்துகிறாங்க அதை பற்றிலாம் விட்டுருங்க. சுபாக்கம்ங்கிறது அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் நம்ம தெரிஞ்சுக்கலன்னா நம்ம சைவ சித்தாந்தின்னு சொல்லிக்கிறதுக்கு லாய்க்கே கிடையாதுங்க. விளக்கப்படுதுங்களா? அட்லீஸ்ட் எல்லாரையும் வர சொல்லுங்கள். யாரா லீவ் போட்டு ரெகுலராக லீவ் போட்டு இருக்கிறாங்களோ சித்தியாரில். சாஸ்திரத்தில் இது அடிப்படை சாஸ்திரம், முக்கியமான சாஸ்திரம். அதுக்காக நம்மளை பற்றி தான். அதனால் அதனால் இந்த மூன்றாம் ஆண்டினருக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். அவரையும் புதுசாக வந்திருக்காரு, அதனால தான் அவருக்கு அது புரியாமல் சொல்கிறார். தொடர்ச்சியாக அவங்க படிச்சுட்டு இருக்காங்க, அதனால சொல்கிறேன். மூன்றாம் ஆண்டு மாணவர்களுக்கு எல்லார்ட்டையும் சொல்லி சித்தியார் சுபக்கத்துக்காவது ரெகுலராக வந்து படிக்க சொல்லுங்கள், லீவ் போடாமல் இருக்க சொல்லுங்கள். நேராக வந்து பரீட்சை எழுதுறதுனால ஒரு பயனும் கிடையாது. நான் வேணால் எழுதி கைப்பட்டு தரேன், சரிங்களா? நேராக வந்து பரீட்சை எழுதுறதுனாலையோ சர்டிஃபிகேட் வாங்கிக்கிறதுனாலையோ அல்லது பரீட்சை எழுதுறதுக்கு முன்னாடி எங்கள் யாருக்காவது எனக்கோ திருநாவுக்கரசுக்கோ மதுசூதன் ஐயாவுக்கோ இல்லை பாலசுப்ரமணிய ஐயாவுக்கோ கால் பண்ணி ஐயா என்னால் வகுப்புக்கு வர முடியல, நாங்கள் பரீட்சை எழுதலாமாங்கய்யா அப்படின்னு கேட்டால் நாங்கள் என்ன சொல்லுவோம்? வந்து எழுதுங்கன்னு தான் சொல்லுவோம். வேறு என்ன பண்ண முடியும்? இப்போ கிளாஸுக்கு வந்து ஏன் எழுதக்கூடாதுன்னு சொல்லுவோமா? நாங்கள் எழுதணும்னு சொல்கிறதா தானே ஃபோன் பண்ணியே கேட்குறீங்க நீங்கள். ஸோ அது அதனால் ஒரு பயன் கிடையாது, அம்மஞ்சலிக்கு பயன் கிடையாது. அதனால் குறைந்தபட்சம் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி சொல்லுங்கள். சித்தியாரெலாம் பார்த்தீங்கன்னா, நான் இது ரெண்டாவது அமர்வு உங்களுக்கு நான் ஆரம்பிக்கிறேன். சித்தியார் முழுக்க நான்காம் ஆண்டு சென்ற அமர்வு போயிருக்கிறாங்க பாருங்கள். ஒரு நான்காம் ஆண்டு அற்புதமான செட்டு அவங்க அப்போ இருந்தாங்க. பெரிய செட்டே குறைஞ்சி போச்சு, நிறைய பிரச்சனைகள் வந்து அதெல்லாம் விடுங்க. ஆனால் அவர்கள் இங்கே படித்த வரைக்கும் அந்த நான்காம் ஆண்டில் இருந்த மாணவர்கள் மாதிரி ஒரு நெறிப்படி சைவ சித்தாந்தம் நாங்கள் முதல் செட்டுங்க, அது மாதிரி கிடைக்கல, சென்னை நிலையத்தில் கிடைக்கல. அப்படி தான் வருவாங்க, பர்ஃபெக்டாக ஆறு மணிக்கு வருவாங்க, ஆறு டு எட்டு மணி கிளாஸ்க்கு உட்காருவாங்க, அழகாக படிப்பாங்க, அழகாக நோட்ஸ் எடுப்பாங்க, அழகாக கட்டுரைகள் எழுதுவாங்க, ஷேர் பண்ணிப்பாங்க. யாரை கேட்டாலும் அதில் நிச்சயமாக நீங்கள் சைவ சித்தாந்தம் பற்றி நீங்கள் கேட்டிங்கன்னா பதில் சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு இருப்பாங்க. அதில் அதிகபட்சம் ரொம்ப இருக்க மாட்டாங்க, ஒரு பத்து பேர் தான் இருப்பாங்க. பத்து பேரும் அதில் என்னை பொறுத்தளவுக்கு ரத்தனம் தான் நான் சொல்லுவேன்.
ஆனால் பின்னாடி எல்லாம் பாதி பேர் போயிட்டாங்க, வராமல் போயிட்டாங்க. நான் சொல்கிறது இரண்டு ஆண்டு வரைக்கும் சொல்கிறேன். மூன்றாம் ஆண்டுலேருந்து கொஞ்சம் பேர் வராமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் டிஸ்கண்டினியூ ஆச்சு, அப்புறம் படித்தாங்க. எப்படி பார்த்தாலும் அந்த இரண்டு ஆண்டு கல்வி அவங்கள்ட்ட இன்னை வரைக்கும் இருக்கும். காரணம் அவங்களும் நான் நடத்துனதுனாலையோ இன்னொரு ஐயா நடத்துனதாலையோ கிடையாது, அவங்க இன்வால்மெண்ட்டாக கற்றுக்கிட்டதுனால தான். ஸோ அதனால் வரணும், வந்து படிங்க, தயவு செஞ்சு பயன்படுத்திங்க சொல்லிக்கொண்டு பாட்டுக்குள்ளே போகிறோம். சாமி தொடங்குகின்றார். ஆதியாய், அதாவது இந்த பாட்டை யார் சொல்கிறா? பாஞ்சராத்திரி சொல்லுகின்றான், வைஷ்ணவன் சொல்லுகின்றான் திருமாலை பற்றி. ஆ ஏன்னா பாஞ்சராத்திரி கொள்கை இது. சுவேச்சையால் உருவு கொண்டு நீதியார் கருணையாலே நீள்கடல் துயின்று நூலும் ஓதினான் என்று பாஞ்சராத்திரி உரைப்ப நன்று உற்றேன்னு பாட்டு. அடிப்படையிலே சொல்லும் பொழுதே கருத்து சொல்றாங்க சாமி. முதல்ல ஆதியாய், ஆதிங்கிற வார்த்தை பயன்படுத்தினாலே என்ன இருக்குன்னு அர்த்தங்க? முடிவு இருக்குன்னு அர்த்தம். ரெண்டாவது ஆதிக்கு முன்னாடி ஒரு இல்லாமல் இருந்தார் அர்த்தமாயிடும். ஆதினா தொடக்கம்னு அர்த்தமாயிடுது. அப்போ என்ன சொல்லணும்? அவரை அனாதின்னு சொல்லணும், ஆதி இல்லாதவர்னு சொல்லணும். சைவம் சமய சாமிக்கு என்ன சொல்லும்? அனாதிங்கிற அனாதி முப்பொருள்னு சொல்லும். இல்லை புரியுது? அடிப்படையே தப்பு கொள்கையிலே வருது பாருங்க. ஆதினாலே என்ன ஆயிடுதுப்பா? தொடக்கம் இருக்குன்னு அர்த்தமாயிடும். தொடக்கம் இருந்தால் அதுக்கு முன்னாடி சில காலம் இல்லாமல் இருந்தாரும் ஆயிடும். அப்படியே திடீர்னு ஏன் உண்டானார் அவரு? திடீர்னு உண்டாக முடியுமா? கர்த்தா இல்லாம? கர்த்தா உண்டாக்க வேணா ஆதியா இருக்கலாம், அப்போ வேணா சரி கருத்து. அப்போ திருமால் கர்த்தா இல்லைன்னு ஆயிடும். விளக்கம் புரியுதா இல்லையா? அப்போ ஆதியாய் அருவும் ஆகி அகண்ட பூரணமாய் ஞான சோதியாய், எங்கும் வியாபகமாக இருக்கிறார், அருவம் கொண்டிருக்கிறார். நின்ற மாயன், மாயன் பேர், திருமால மாயன் குறிப்பிடுறார். சுவேச்சையால் உருவு கொண்டு, சுவேச்சைன்னா சு அதான் சுயேச்சைங்கிறோம் இல்லையா, தன் விருப்பத்தினாலே. இப்போ ஏன் தன் விருப்பத்தினால் உருவம் கொள்ளணும்? ஒரு கொள்கைப்படி உயிரும் இவருக்கு குணம்தான், பிரகிருதி ஒரு குணம்தான். இப்போ நம்ம கொள்கைப்படி உயிர் தனிப்பொருள், அது ஆணவமலத்தில் கட்டுண்டு கிடக்கு. சிவபெருமான் தனிப்பொருள். இறைவன் உலகத்தை படைக்கணும்னு அவசியம் இருக்கா சாமிக்கு? இல்லை, எந்த க கட்டாயமும் கிடையாது சாமிக்கு. ஏன் படைக்கிறார்? உயிர் கருணை செய்யணுங்கிறதுக்காக. அப்போ கூட செய்யலைனாலும் ஒன்றும் கிடையாது. இப்போ எந்த கட்டாயமும் சாமிக்கு கிடையாது. விளக்கம் புரியுதுங்களா? அடிப்படையிலே உலகத்தை சாமி உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கிற கொள்கை கிடையவே கிடையாது சைவ சமயத்தில். தானாக ஒரு உற்பத்தி பண்ண வேண்டிய அவசியம் நீடு கிடையவே கிடையாது. நேற்று கூட பாலிமர் நியூஸில் அந்த திருப்பரங்குன்ற இஷ்யூ பற்றி ஒரு ஏதோ நியூஸ் போட்டிருந்தா, அதில் ஒரு இஸ்லாமியர் வந்து இஸ்லாமிய கொள்கையெல்லாம் போட்டுட்டு இருந்தார். இஸ்லாமிய குரான் வசனங்கள்லாம் எடுத்து போட்டுட்டு இருந்தார். இது மாதிரி இந்த நிச்சயமாக சொல்லுகின்றோம், அல்லாஹ் உங்களை களிமண்லேருந்து உற்பத்தி பண்ணா போனால் வந்தால் அதெல்லாம் எழுதி போட்டு வசனங்கள்லாம் போட்டிருந்தார். நான் போய் கீழே கேட்டேன், சரி வசனம்லாம் போடுறீங்க ஐயா, சரி கடவுள் ஏன் உயிர்களை உற்பத்தி பண்ணார் முதல்ல, அதுக்கான காரணத்தை சொல்லுங்கள்.
கடவுளுக்கான தேவை என்ன? உற்பத்தி பண்ண வேண்டிய தேவை என்ன? அவசியம் என்ன இருக்கிறது? ஏன் அவர் உற்பத்தி பண்ணணும்? அவர் உற்பத்தி பண்ணலைன்னா எனக்கு இந்த வாழ்க்கை தேவையில்லை இல்லையா? இந்த வாழ்க்கையை நான் கஷ்டப்பட்டு இந்த உலகத்தில் வாழ்ந்து பறந்து இறந்து கஷ்டப்பட்டு சம்பாரித்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க அவசியம் இல்லை இல்லையா? அப்போ என்னை உற்பத்தி பண்ணாமல் கடவுள் இருந்துட்டாருன்னா எனக்கு இந்த வாழ்க்கையே இல்லை. கடவுள் ஏன் என்னை உற்பத்தி பண்ணால் அதுக்கான அடிப்படை காரணம் என்ன? அதுக்கு இஸ்லாமிய அவன் பதில் சொல்லல. ஆனால் இஸ்லாமியர்கள் சொல்கிறது தன்னை வணங்குவதற்காகனா, வணங்குவதற் பொருட்டோ இல்லை வேறு எந்த காரணம் பொருட்டோ கடவுள் படைச்சாருன்னா வேண்டுதல் உடையவனாக ஆயிடுவான், விருப்பம் உடையவனாக ஆயிடுவான் கடவுள். அப்போ வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தாருக்குங்கிற கருத்தே இல்லாமல் போயிடும் கடவுளுக்கு. இதை தான் நம்ம கேள்வியாக கேட்டேன். அவர் என்ன பண்ணார்? பதில் சொல்லாமல் திரும்ப வசனங்களே போட்டுட்டு இருந்தார். திரும்ப ஏன் பதில் கேள்வி தெளிவாக கேட்டபோது பதில் எப்படி சொல்கிறது? இப்போ கேள்வி நான் மறுச்சொல்ல கேட்டுட்டேன், என்னை ஏன் படைக்கணும் கடவுள்? திரும்ப வசனங்களை நான் திரும்பி வசனத்தை வசனம் இருக்கட்டும், ஏன் அப்படி பதில் சொல்லுங்கன்னா பதிலே சொல்லவே இல்லை. ஏன் அப்போ அடிப்படையில் சொல்லும் பொழுதே கடவுளை பற்றி பேசும் பொழுது கடவுள் உயிர்களை உற்பத்தி பண்ணார் அப்படின்னாலும் தப்பு, கடவுள் உல தானே உயிராக மானார்னாலும் தப்பு, எப்படி பார்த்தாலும் தப்பு. கடவுளுக்கு அந்த தேவை எப்பொழுது தேவை இருக்கக்கூடாதுன்னா எந்த தேவையுமே இருக்கக்கூடாது தான். நாம் அடை அடையிறது மட்டும் தான் தேவையா? எனக்கு இந்த சட்டை தேவையாக இருக்குது, இந்த பேண்ட்டு தேவை, வேட்டி தேவையாக இருக்குது, பொருட்களும் தேவையாக இருக்குது, இந்த மாதிரி தேவைகள்லாம் கடவுளுக்கு இல்லை. எனக்கு மனைவி தேவையாக இருக்காங்க, புள்ள தேவையாக இருக்கான், காசு பணம் தேவையாக இருக்குது, சாப்பாடு தேவையாக இருக்குது, இந்த மாதிரி தேவைகள்லாம் இல்லை கடவுளுக்குங்கிறது தேவையில்லைன்னு சொல்கிறது. எதுவுமே தேவையில்லைன்னா தான் தேவையில்லை. நமக்கு தேவை தேவையாக இருக்கிறதுல அவருக்கு தேவையில்லை அப்படின்னாக்க அது கடவுள் தன்மையா? அவர் வேற ஏதோ தேவையாக இருந்தால் அப்பயும் அவர் தேவையுடையவர் தான். அப்போ தேவையுடையவனாக எப்பொழுதுமே இருந்தான்னா அவன் கடவுளாக இருக்க முடியாது. எனக்கு புரியுதா? இங்கேயும் ஒரு சுவேச்சையால் உருவுனாலே தப்பு. ஏன் சுவேச்சை உருவு கொள்ள வேண்டிய அவசியம் என்ன இருக்கு இப்போ? இல்லை புரியுதுனாலே சொல்கிறது என்ன அவசியம்? பேசாம ஏற்பாடு இருக்கலாமே. அவர் பேசாமல் இருந்திருந்தாருன்னா நாம இன்றைக்கி வந்து உட்காந்துருக்க வேண்டியது இல்லையா? நான் சித்தியார் படித்து உங்களுக்கு பாடம் சொல்ல வேண்டியதில்லை, நீங்கள் கேட்க வேண்டியதில்லை, பஸ் ஏறி இங்கே வர வேண்டியதில்லை, திரும்பி வீட்டுக்கு போக வேண்டியதில்லை, இது எந்த கதையுமே தேவையில்லையே. அதான் அந்த கருத்து. சிவேச்சையான சாமி போடுறதுக்கான அர்த்தம் என்ன? அவருக்கு ஏதோ நீடு இருக்கிறதுனால தான்ங்கிற அர்த்தத்தை அதில் வருது பொதிச்சு சொல்கிறார் கொள்கை சொல்லும் பொழுது. உருவு கொண்டு நீதியார் கருணையாலே நீள்கடல் துயின்று அகண்ட பூரணம் சொன்னதுதான் கீழே சொல்லப்பட்டதாகிய அந்த பரவாசுதேவனுடைய நிலை இல்லையா? அது என்ன விபூதின்னு சொன்னோம்? அதை நித்திய விபூதின்னும். நித்திய விபூதியிலேருந்து ஒரு லீலா விபூதியாக வந்தால் என்ன வரும்னு சொன்னேன்? என்ன எங்கே இருப்பாருன்னு சொன்னேன்? பாற்கடலில் இருக்கார சொல்லார் பாருங்க, நீள்கடல் துயின்று இல்லையா? அப்போ பரவாசுதேவனா இருக்கிறவன் என்னவா இருக்காருங்க? இப்போ விகவாசுதேவனா ஆயிருக்காருங்கிற கருத்தை இங்கே எடுத்து காட்டுறார் அரசிவாச்சார். எத்தனை கருணை பாருங்க அந்த பெருமானுக்கு இல்லையா? நாம வைஷ்ணவத்தை சிவபெருமானை கும்பிடுங்கடா எல்லாரும், துணூர் பூசிக்கங்கன்ட்டா பூசிக்கிட்டு போக போகிறோம் எல்லாரும். செய்ய மாட்டாங்களா?
சிவபெருமானை கும்பிடுறதுக்கு ஒரு நெறி, அது சிவாகமம். சிவாகமம் நமக்கெல்லாம் தெரியணும். அது தமிழில் கொடுத்தாதான் பார்க்க ஜனங்கள்லாம் படிப்பாங்க, எல்லாம் கருணை பெருமானுடைய திருவடி அடைவாங்க. அதுலேயும் சுபக்கத்தை மட்டும் கொடுத்தா பத்தாது, பரபக்கத்தில் இருக்கக்கூடிய சமயங்களை மறுக்கணும், அதுலேயும் கடைசியில் வைஷ்ணவத்தையும் மறுக்கணும். வைஷ்ணவத்துடைய கொள்கை என்ன, அதில் பரவாசுதேவன் விவாசுதேவன் இருக்கான் அப்படிங்கிற நிலையை கூட சாமி எடுத்து இப்படி காண்பிக்கிறாங்கன்னா இந்த அருணந்தி பெருமானாருக்கு நம்ம மீது இருந்த கருணை என்ன, அவங்களுக்கு நாம செய்யக்கூடிய நன்றி என்ன? இந்த நூலை படிக்கிறது தான், வேற என்ன? அவர் என்ன கோயில் கட்டி கும்பிடு கேட்குறாரா? அருணந்தி பெருமான குரு பூஜை பண்ணுங்க அப்படின்னாரு அவர். அல்ல அல்ல, ஆச்சாரியர்களுக்கு நாயன்மார்கள்லாம் குரு பூஜைன்னா கோயிலில் திருமணி வச்சு குடம் குடமாக பால் ஊற்றுறதா குரு பூஜை? அவர்களுக்கு பால் மட்டும் ஊற்றிட்டு நூலை படிக்கலைன்னா எதுக்கு பால் ஊற்றுறோம்? நெருக்கே பால் ஊற்றுறோன்னு ஆகிடும் இல்லையா? உள்ளபடியே அவர்களுக்கு உள்ள வழிபாடு எது? அவர்கள் விட்டு சென்ற நெறியை வழி கை கொண்டு சரி தகுந்த முறையில் கற்றுக்கொண்டு ஒழுகுவது தான். அதுக்கு தான் அவங்க நமக்காக இவ்வளோ கருணை பண்ணுறாங்க, நூல் பாடி கொடுக்குறாங்க இல்லையா? அதை செய்யாமல் நம்ம நம்ம தள்ள திருமணி தூக்கி தள்ள வச்சுக்கிட்டு ஆடுறது இல்லையா? அதுக்கு ஒரு உற்பத்தி பண்ணுறது, அதுக்கு நான் செய்கிறதா நீ செய்யறதா சண்டை போட்டுக்கிறது இல்லையா? அவர் எங்கள் சாதி நாயன்மார், இவர் எங்கள் சாதி நாயன்மார். என்கிட்ட ஒருத்தவங்க ஃபோ கேட்குறாங்க, ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, கலிங்கம நாயனார் வந்து அவர் வந்து வாணிப குளத்தில் பிறந்து எங்களுக்கு பாத்தியப்பட்டவர். அறுபத்தி மூணு நாயன்மாரில் எத்தனை நாயன்மார் இருக்காங்க, அது யார் எடுத்து கொண்டாட்டு போனதுல ஏங்க எங்கள் சாமி எங்கள் நாயன்மார் வந்து எங்க நீங்கள் வந்து இடையூறு பண்ணுறீங்கிறாங்க. ஆட மொசலா கேசலாம் நினச்சிக்கிட்டலாம், மொசலா கேசலாம் உலக்கை கொழுந்துன்னு பேர். உலக்கை கொழுந்து, உலக்கை கொழுந்து, உலக்கைக்கு கொழுந்து உண்டா? அப்போ உனக்கு அறிவு மொசல கசலம்னா அறிவு இல்லைங்கிறத எப்படி பார்த்து சொல்கிறான்? அதான் வேற இல்லையா? உலக்கைக்கு கொழுந்து உண்டாங்க, அது போல உனக்கு அறிவு இல்லைன்னு அர்த்தம். உன் அறிவு உலக்க மொசலா கசலம்னா. இது ராமானுஜருடைய விதத்தில் வருது. ராமானுஜர் கீழே அவருடைய சம்பிரதாயம், அவருடைய மடத்தில் இருந்த ஒரு அடியவர் ஒருத்தர், பரிசாரகர், சமைச்சு சாப்பிட்றவர், சமைச்சு கொடுக்குறவர். அவர் இந்த அவருடைய சீடர்களெல்லாம் ஞான விசாரணை பண்ணிட்டு இருக்கும்பொழுது இவர்கிட்ட போய் நீங்களாம் படிக்கிறீங்களே எங்களும் சொல்லிக் கொடுங்களேன் அப்படின்னு கேட்டிருக்காரு. உனக்கு என்ன தெரிய போகுது, நீ ஒரு மொசல கேசலாம், உன் அறிவு ஒரு மொசல கேசலாம், உனக்கு அதெல்லாம் புரியாதுன்றானு எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அப்படின்னு உடனே அவர் போய் ராமானுஜர்கிட்ட கேட்டிருக்கார், என்ன எல்லாரும் மொசல கேசலான்னு சொல்கிறாங்க சாமி, இது என்ன சாமி சொல்லுங்கள் சாமின்னு உடனே சரி எப்படியா சொன்னானோ வான்னு கூப்பிட்டு உட்கார வச்சு அவருக்கு நாராயண மந்திரத்தை உபதேசம் பண்ணி ராமானுஜர் அவருக்கு ஞானத்தை கொடுக்குறார். கொடுத்துட்டு அவரை சம்பிரதாயத்தை ஒழுக விட்டார். அதுக்கு பிறகு அந்த சமயக்காரர் முசல கிசலம்னு தன்னை சொன்ன வார்த்தையை சொல் வச்சு முசல கிசலியம்னு ஒரு சாஸ்திரத்தை பண்ணி கொடுக்குறாரு அவங்களுக்கு. அப்பேற்பட்ட ஒரு சரித்திரம் வச்சிருக்கிறாங்க அவங்க. எது சொல்றது, ஒருத்தவங்க இகழ்ந்த சொல், அது ஒரு நல்ல ஒரு நல்ல என்ன சொல்கிறது, மோட்டிவேட்டட் ஸ்டோரி ஸ்டோரி இது.
எந்த வார்த்தையை சொல்லி தன்னை திட்டினானோ அந்த வார்த்தையினாலே ஒரு சாஸ்திரத்தை பண்ணி கொடுத்துட்டார் பாருங்க அவர். அப்படி அவங்களோட குரு பரம்பரை கதையில் அப்படி இருக்குது. அதுக்கு சொல்ல வந்தேன். அப்படி இருக்கிறாங்க உலகத்தில். எதுக்காக சொல்ல வந்தேன், இந்த ஆச்சாரியன் நமக்கு அப்படி கருணையோடு இந்த நூலை நமக்கு செஞ்சு கொடுத்துருக்கார். அதுக்கு நம்ம செலுத்தக்கூடிய நன்றி என்ன? யானிதற்கு இல்லைன்னு ஒரு கைமாறு என்ன மாதிரி இதை பழி வழிபாடு பண்ணுறது, இதை படித்து புரிஞ்சுக்கிறதுக்கு தான் கைமாறு தவிர்த்து மற்றபடி வேற ஒன்றும் கிடையாதுன்னார். அதனால் ஓதினான். அதோட கூட நீள்கடல் துயின்று நூலும் ஓதினான் என்று பாஞ்சராத்திரி உரைப்பன் உற்றேயே. இப்படி பாஞ்சராத்திரி திருமால் என்ன பண்ணார்? அதோட கூட நூலும் கொடுத்தான். என்ன நூல் கொடுத்தார்? பாஞ்சராத்திரங்கிற ஆகமத்தை கொடுத்தார். இந்த பாஞ்சராத்திர ஆகமத்தை திருமால் மகாலட்சுமிக்கு கொடுத்தார். ஐந்து இரவுகளில் ஓதுனாராம். அதனால இதுக்கு பாஞ்சராத்திரம்னு, ஐந்து ராத்திரியில் சொன்னதுனால இதுக்கு பாஞ்சராத்திரம்னு இந்த ஆகமத்துக்கு பேர். பாஞ்சராத்திர வைகானச ஆகமம்னு சொல்லி கேட்பாங்க அவங்க. அவங்க பகவத் சாஸ்திரம்பாங்க. இந்த இதுலலாம் திருப்பதியில் வைகானச ஆகமம் போல் இருக்குது. தமிழ்நாட்டு கோயில்கள்லாம் திருப்பதி தமிழ்நாடு தான், ஐ மீன் திருமலை திருப்பதியில் வேங்கடத்தில் வைகானச ஆகமம், இங்கே பாஞ்சராத்திர ஆகமம்னு சொல்லுகிறார்கள். அப்படி வித்தியாசம் இருக்குது. ஒன்றும் இல்லை, சில கருத்து இதில் கிரியா நெறியில் மட்டும் வேறுபாடு, தத்துவ நெறியில் வேறுபாடு இருக்காது. கிரியா நெறியில் எந்த நெறியாக இருந்தாலும் வைகானசமாக இருந்தாலும் பாஞ்சராத்திரமாக இருந்தாலும் வடகலையாக இருந்தாலும் தென்கலையாக இருந்தாலும் ராமானுஜரை ஏற்றுக்கிறாங்க. அதில் மாற்று கருத்து இல்லை. இப்போ ராமானுஜர் குருன்னு ஒத்துக்கிட்டாச்சு. ஆனால் ராமத்தை எப்படி போடுறதா இப்படி போடுறதாங்கிறது தான் பிரச்சனையை தவிர்த்து ராமானுஜ குருன்னு எது
தான் ஒருத்தவங்க ஏத்துப்பாங்க.
அப்படியா இல்லை. அது தெரியும். இதில் ஆழ்வார்களுடைய பாசுரமும் நமக்கு பிரமாணம் அப்படிங்கிறது தென்கலை சம்பிரதாயம் உண்டுங்கிறாங்க. வேதம் மட்டுமே பிரமாணம், வேத ஆகமங்கள் மட்டும் பிரமாணங்கிறது இந்த வடகலை சம்பிரதாயம்னு சொல்லிக்கிறார்கள். அது ரெண்டாவது மற்கட நியாயம், மற்சல நியாயம், இந்த மாதிரி பல வேறுபாடுகள் அவங்களுக்குள்ள இருக்குது. எழுந்திர போட்டோம். திருமால் லக்ஷ்மிக்கு ஐந்து இரவுகளில் இந்த சாஸ்திரத்தை ஆகமத்தை ஓதி கொடுத்ததுனால பஞ்சராத்திரி, ராத்திரினா இரவு இல்லையா, அதான் பஞ்சராத்திரம் பஞ்சராத்திரி அப்படின்னா. உந்தியில் அயனை ஈன்றும் அவனை கொண்டு உலகு உண்டாக்கி அந்த நல் உலகழிக்க அரணையும் ஆக்குவித்து தந்திடும் சகத்தினுக்கு திதி கர்த்தா தானேயாகி வந்திடும் தோற்றம் ஈறு நிலைமையும் பண்ணுமாயன். அந்த லீலா விபூதியில் இருக்கிறாரே திருமால், அவர் தன் தொப்புலேருந்து என்ன பண்றாரு, பிரம்மாவை உற்பத்தி பண்றாருன்னார். உந்தியில் அயனை ஈன்றும், அப்புறம் அவனை கொண்டு உலகு உண்டாக்கி, அவனை கொண்டு உலகத்தை உற்பத்தி பண்ணி அந்த நல் உலகு அழிக்க, அந்த உலகத்தை அழிக்கிறதுக்காக திருமால்கிட்ட இருந்து அரணையும் ஆக்கு வித்து சிவபெருமானையும் படைச்சு அப்படிங்கிறது அவருடைய கொள்கை. இல்லை புரியுதுங்களா? இது வைஷ்ணவுடைய கொள்கையை திகச்சு திகச்சு எல்லாரும் என்ன பார்க்குறீங்க? கேட்கறதுக்கே உங்களால் முடியல இல்லை இதை இல்லையா? திகச்சு திகச்சு ஊற்றி ஊற்றி பார்க்குறீங்க எல்லாரும் இல்லை.
இல்ல, ஸ்டார்ட் ஆனது ஏதோ ஸ்டார்ட் ஆயிட்டு. இல்ல.
மூணு வேலையும் ஒரே வாரம் பார்க்கறது எப்படி?
சொல்கிறேன். திருமால் பிரம்மா சிவபெருமான நெத்திலேருந்து படைச்சாருங்க கொள்கை. இது நம்மளும் ஏற்றுக்கிறோம்.
சிவபெருமான் நெத்தியில்
நீலலோகித்தன் அப்படின்னு இந்த ருத்ரனுக்கு பேர். ஒரு கல்பத்தில் பிரம்மா அப்படி பண்ணுறார். இதை காஞ்சிபுராணம் பேசுகிறது. அதை நான் அடுத்த வகுப்புல விளக்குறேன் அதை விரிவா, இன்னைக்கு நேரம் இல்லை. பிரம்மா அப்படி சிவ ருத்ரனை படைக்கிறார், ருத்ரனை உற்பத்தி பண்ணுகிறார். நீலலோகித்தனுக்கு ருத்ரனை படைக்கின்றார். புரியுதுங்களா? அவர் அந்த கல்பத்தில் இப்படி ருத்ரனை, அந்த ருத்ரன் தான் என்ன பண்ணுறாரு, திரும்ப பிரம்மாவுடைய தலையை எடுத்துறார். இப்போ ருத்ரன் வெளிப்படுறதுக்கு ஒரு ரூட் அது. அதனால் பிரம்மாவே உற்பத்தி ப பிரம்மாவை பிரம்மா வந்து ருத்ரன் உற்பத்தி பண்ணல, திருமாலே இப்போ யார் உற்பத்தி பண்ணாங்கன்னு தெரியல. இப்போ அதே டைட்டிலாக இருக்கும்போது, விஷயமா இருக்கும்போது திருமால் எப்படி அயன் உற்பத்தி பண்ணியிருக்க முடியும், அயன் எப்படி ருத்ரன் உற்பத்தி பண்ணியிருக்க முடியும்? அப்போ மேலே இருக்கக்கூடிய ருத்ரன் தான் உள்ளிருந்து எல்லாவுமாக வழி வழியாக வராருங்கிறது கருத்து.
இயக்குகிறார்.
பின்னாடி இருக்குது அதுக்கான விளக்கங்கள்லாம். இது காஞ்சிபுராணத்தை விரிவாக ஒரு இடத்துல வரும். இந்த ஒரு சங்க கல்பத்தில் இது ஒரு கல்பம். இப்படி பல கல்பங்கள் உலகத்தில் நடக்குது. பல கல்பங்களில் பலவிதமான சங்காரம், பலவிதமான உற்பத்தி, பலவிதமான அதில் ஆர்டர் மாறுறது. இதெல்லாம் ஒரு சிவபெருமானுடைய ருத்ர சேட ருத்ர பரமேஸ்வரனுக்கு அவருடைய இமைப்பொழுதுக்குள்ள பலவிதமான பிரம்மா, பலவிதமான அந்த விஷ்ணு, பலவிதமான காலாக்னி ருத்ரன் முதலியவைகள் உண்டாயிட்டே இருப்பாங்க. சீகன் ருத்ரருக்கு கீழவே. ஏன் உங்களுக்கு தான் சீகன் ருத்ரருக்கு அந்த விஷயமே தெரியாது. உங்களுக்கு அற புருட தத்துவத்துக்கு மேலே விஷயமே தெரியாதுங்கும் போது அவர்களால் அதை சிந்திக்கவே இயலாது. ஆனால் அவர்களுடைய கருத்தை அவங்க சொல்கிறாங்க. அது எப்படி பார்க்க போகிறோங்கிறது பரபக்கத்தில் பார்ப்போம். இவங்க கருத்து என்ன? உந்தியில் பிரம்மா உற்பத்தி பண்ணி அங்கேருந்து அரணை வாக்குவித்து தந்திடும் சகத்தினுக்கு திதி கர்த்தா தானே ஆகி. திதி கர்த்தா, திதி கர்த்தானா அதே சமயம் அவர் என்ன பண்ணுறாரு, சிதகர்த்தாகவும் இருக்கிறார். உற்பத்தி உற்பத்தி இப்போ நம்ம சங்காரகர்த்தாகவே தோற்றகர்த்தான்னு சொல்கிற மாதிரி அவன் என்ன சொல்கிறான், சிதகர்த்தா தான் பரதெய்வம் அப்படிங்கிற மாதிரி காட்டுறான். அப்போ திதிகர்த்தா தானேயாகி வந்திடும் தோற்றம் ஈறு நிலைமையும் பண்ணும் மாயன். அதற்கு கூட அவனே படைத்தல் தொழிலையும் அவனே முடித்தல் தொழிலையும் பயின்றான். அப்புறம் ஏன் கர்த்தாக்களை உற்பத்தி பண்ணிக்கிட்டு இல்லையா? அவரே செஞ்சிட வேண்டியதானே, கர்த்தாக்களை உற்பத்தி பண்ண வேண்டிய அவசியம் இல்லையா? ஏன் கர்த்தாக்களை உற்பத்தி பண்ணுறார் சாமி? நம்ம சைவ சமயத்துக்கான விளக்கம் நீங்க சொல்லணும். இப்போ இவங்க கர்த்தா உற்பத்தி பண்ணுறான்னு இருக்கு. ஆனால் இவங்களை பொறுத்தளவுக்கு பரதெய்வம் சர்வ அதிகாரங்களுடைய தெய்வம், எல்லாவற்றையும் செய்யக்கூடிய தெய்வம் தானே. அது ஏன் கர்த்தா துணை கொள்ளுது? இப்போ நேராக செஞ்சிட வேண்டியது தானே. கேள்வி புரியுதா இல்லையா? இப்போ நம்மகிட்ட அந்த கேள்வி கேட்கறான்னு வச்சுப்போம். சிவபெருமான் சர்வஜன், எல்லாம் முடிந்தவன், அவரால் முடியாத எதுவுமே கிடையாது. சங்கல்ப மாத்திரத்தில் எல்லாம் செய்யக்கூடிய சிவபெருமான். ஆனால் அவன் எதுக்கு கர்த்தாக்களை நியமிக்கின்றான் அப்படின்னு கேள்வி கேட்டா என்ன பதில் சொல்லுவீங்க?
ஆன்மாக்களை பரிபோகம் பொறுத்து
ஆன்மாக்களை
பரிபோகம் இருக்கு. விஜயோட ஆன்மாவோட கர்மம் இருக்குது.
கிட்டத்தட்ட நெருங்கிட்டீங்க. ஆனால் நான்
அதுக்கு ஈடான ஒரு காரியகர்த்தா வேணுங்கிறதுக்காக படைக்கிறார்.
அது ஈடான காரியகர்த்தானே என்ன சொல்ல வரீங்க?
அந்த கர்மத்துக்கு ஈடான ஒரு ஞானம் ஞான குரு அது மாதிரி அந்தந்த பிரளய விஞ்ஞானம்.
Very good very good very good. ஏன்னா இங்கே ஆன்மாக்களை தொழில்படுத்துறதுக்கு ஆன்மாக்கள் தான் செய்ய முடியும். நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் சிவபெருமான் சிவபெருமான் சிவபெருமான்னா சிவபெருமான் எந்த நிலையிலையும் நேரடியாக நம்ம கூட தொடர்பு இல்லவே இல்லை. ஆன்மாக்களாக தான் தொடர்பு கொண்டிருக்கிறார். ஆன்மாக்களுக்குள்ள அதிட்டித்து நின்று கொண்டு தான் சாமி நம்மளை தாரியப்படுத்துகிறார். ஏன் நம்ம கூட இருக்கிறது எல்லாமே என்னதான்? உலகத்தில் பெரும்பான்மையாக இருக்கிறது என்னது தான்? போ ஆன்மாக்கள் தான் இருக்குது. அந்த ஆன்மாக்களில் பக்குவமான ஆன்மாக்களை வைத்துக்கொண்டு மற்ற ஆன்மாக்களை செயல்படுத்துகிறார். இதுதான் பார்வை என மாக்களை முன்பற்றி பிடித்திருக்காம் போர்வை எனக்கானா புவி. எப்படி விலங்க பார்வை பார்வை விலங்க மானைக்காட்டி மானை பிடிப்பதோ அதே போல் ஆன்மாக்களை ஆன்மாக்களை கொண்டு தான் உய்வடை செய்ய முடியுமே தவிர்த்து சிவபெருமான் நேரடியாக தன்னுடைய கருணைக்கு அம்சம் உயிரால் புரிந்து கொள்ள இயலாது. அதனால தான் கர்த்தாக்களை நியமிக்கிறானே தவிர்த்து இதைத்தான் வேதாகமங்களும் சொல்லுகிறத தவிர்த்து இது புரிஞ்சிக்காம திருமால் கர்த்தா நியமிச்சாருன்னா எதுக்கு நியமிக்கணும்? நீ தான் உங்க ஆன்மாவே திருமால்னாச்சே. ஆன்மாங்கிறது திருமாலுடைய அந்தரியாமி. அப்போ ஆன்மானே ஒரு தனிப்பொருள், தனியாக கிடையாது. திருமால் தான் ஆன்மாக்களாக ஆகிறாரு. அப்போ அவர்களுக்கு சுவேட்சையாக வேறு ஆன்மாவாக இருக்கார், எந்த காரணமும் இல்லாமல் அவரே விருப்பப்பட்ட ஆன்மாவாக இருக்கார். இப்போ இப்போ அவர்களுக்கு செயல்படுத்த கர்த்தாவாக ஏன் போகிறார்? இப்போ குழப்பம் இல்லைங்க, இதெல்லாம் அடிப்படையில் சிந்திக்காததுனால இப்படி குழப்பங்கள் இருக்குது. ரைட். அப்படி அதோட என்ன பண்ணார் திருமால்? அதோட விட்டாரா? தோற்றம் மீறு நிலைமையும் பண்ணுமா என் அதோட விட்டாரா? அதோட விடல. என்ன பண்ணார்? மீன் ஆமை கேழல் நாரசிங்கம் வாமனனாய் வென்றி ஆனாதராமர் மூவர் ஆயனாய் அளித்தான் கல்கி தானாயும் வருவன் இன்னம் என்று எவன் சாற்றி தேவர் கோணாயும் நிற்பன் என்று கூறுவன் குறிப்பினோடே என்ற தசாவதாரங்களை எடுத்து காண்பிக்கிறார். இதுதான் விபவாவதாரம். விபவம். இப்போ என்ன சொன்னா, இப்போ நான் கீழே உங்களுக்கு விளக்கின அத்தனை கருத்து வந்துருச்சு பாருங்க. கீழே என்ன சொன்னேன்? சங்கர்ஷன அனிருத்தன பிரத்யும்னன்னு சொன்ன அதுதான் மூணு கர்த்தாக்கள். அதான் கீழே சொன்னார் தோற்றம் ஈறு நிலைமையும் பண்ணும் மாயன். அதுதான் இந்த பாட்டில் சொன்னார் இரநூத்தி அறுபத்தஞ்சாவது பாட்டில். முத பாட்டில் நித்திய விபூதி லீலா விபூதி சொன்னார். லீலா விபூதி பார்க்கடலில் தூயின்ற கருத்தை சொன்னார். அடுத்தது அவர் விபவாவதாரம் கொள்ளுகிறது. சாரி, அந்த லீலா விபூதியில் சங்கர்ஷண பிரத்யும்ன அது அனிருத்தனா இருந்து தோற்றகர்த்தாவாகவும் சிதகர்த்தாகவும் சங்காரகர்த்தாவும் இருக்கக்கூடிய அந்த நிலைகளை எடுத்து காண்பிக்கிறார். இதான் இந்த பாட்டில் சொல்லப்பட்டிருக்கு. நேரடியாக அந்த வார்த்தைகள்லாம் சொல்லலை, ஆனால் உங்களை விளக்கத்தில் அடியே ஏற்கனவே தொடக்கத்தில் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டேனா இல்லையா? பொறுத்து செஞ்சுக்க வேண்டியது தான். அடுத்தது ஏன்னா இதெல்லாம் இப்போ நான் உட்காந்து விளக்கிட்டு இருந்தேன்னு வச்சுங்க, உங்களுக்கு இந்த பாட்டும் மறந்து போடுவீங்க, நிறைய கைப்பற்ற முடியாது. அதனால் தொடக்கத்தில் நான் எல்லாத்தையும் விளக்கிட்டு இப்போ பாட்டுக்குள்ளே சென்றிருக்கிறேன். இப்போ மூணாவது பாட்டு என்ன சொல்கிறார்? விபவாவதாரத்தை சொல்லி இதை குறிச்சிக்கணும் நீங்கள் பாட்டில். முதல்ல சொன்னது நித்தியபூதி லீலாபூதி. ரெண்டாவது பாட்டில் லீலாபூதியில் இருக்கக்கூடிய விபவா இதில் அந்த சங்கர்ஷண பிரத்யும்ன அனிருத்த விஷயங்களை சொல்கிறது. மூணாவது பாட்டில் அவர் விபவாவதாரமாக இருக்கிற சொல்லுகின்றார். இல்லைங்கதா? முதல்ல இந்த பாட்டில் அவதாரங்களை மட்டும் லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு விட்டுறாரு. அடுத்து ஒவ்வொரு பாட்டிலையும் என்னென்ன அவதாரங்கள் என்னென்ன லீலைகள்லாம் பண்ணாருங்கிறத விளக்க போகிறார். இந்த பாட்டை மட்டும்
முதல் லைன் வந்து நம்ம ஆவேச அவதாரம் அப்படிலாம் எடுத்துப்பாங்க.
அதுக்கெல்லாம் நீங்கள் போகாதீங்க. மீன் ஆமை கேழல் நாரசிங்கம். மீன் அப்படிங்கிறது மனு என்கின்றவனுக்கு அவனுக்கு உலகம் அழியும் பொழுது உலகத்தில் உள்ள எல்லா வித்துக்களையும் எடுத்து ஒரு கப்பலில் வச்சான். அவனை கொண்டு போய் ஒரு இடத்துல சேர்க்கறதுக்காக மீனாக வந்தார். இது மச்சாவதாரம் சொல்லி கொண்டுறோம். அதை பற்றி விளக்கம் அவங்களே சொல்கிறாங்க, பின்னாடி பார்ப்போம், அடுத்த வாரத்தில் பார்ப்போம். ஆமை கூர்மாவதாரம், ஆதாரமாக நிற்கிறதுக்கு, மந்திரமலை தாங்கிறதுக்கு ஆதாரமாக கூர்மாவதாரமாக போனார். கேழல் பன்றியாக போனார். அந்த அதான் வராகமாக போனார். அவன் அசுரன் இரணியனா, இரணியன் நரகாசுரன் இல்லை, பன்றிக்கு இரணியன் தானே. பூமியை எடுத்துகிட்டு கீழே போயிடுறான். அப்புறம் கீழே அவனை கொண்டு வரது சம்ஹாரம் பண்ணி பூமியை மேலே கொண்டு வரதுக்காக திருமால் அந்த அவதாரம் பண்ணுகின்றார். பசிதுர்த்து கிடந்த பா பார்மகளை பண்டரு நாள் மாசு மா மாசுடலின் நேர்வார மானமிலா பன்றியுமாயின்னு ஆடால் பாடுறாங்க அதை. அப்படி கழல் நாரசிங்கம்னா நரசிம்மமாக, அது தெரியும் உங்களுக்கு, பாதி சிங்கமாகவும் பாதி மனிதனாகவும் போனது. அற வாமனன்னா அதை பலி மகாபலியினுடைய கொட்டத்தை அடக்கிறதுக்காக அவர் சொல்கிறாங்க. இதை மாவலிவால் காணிக்கு இறந்தான் அப்பர் சாமி. இதை அழகாக திருமாற்பேரில் மாவலிவால் காணிக்கு இறந்தான் வாங்கினார்ல விஷயம் வாங்கினார் அப்படின்னார். வாமனனாய் வென்றி ஆனாத ராமர் மூவர்னார். மூணு ராமராக, என்ன ராமர்? பலராமர், பரசுராமர், ராமர் என்று சொல்லக்கூடிய மூணு ராமர். அடுத்தது ஆயனாய் கிருஷ்ணர் கண்ணனா அவதரிச்சார், அழித்தான். அதோடு கூட கல்கி, பின்னி கல்கியாக வர போறார், கல்கி அவதாரம். தானாயும் வருவன், இது மட்டும் வருவன்னார். ஏன்னா பின்ன கல்கி எப்போ நடக்கும்? கலியுகத்தோட நிறைவில் நடக்கும் சொல்லுகிறார்கள். அதனால கல்கி தானாயும் வருவன். இது அற்புதமான நகைச்சுவை இருக்குது இதில். இந்த கல்கி அவதாரத்தை பற்றி அற்புதமாக டீஸ் பண்ண வர முடியாது அருணாச்சல ஆச்சாரியார். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் கிளாஸ்க்கு ரெகுலராக தான் சொல்லி தருவேன் இல்லையா? இப்போ சொல்கிற சுவை போயிடும். எல்லா அவதாரத்தையும் சாமி என்னென்ன பண்ணார் சொல்லிட்டு வரும்போது கல்கி அவதாரத்தை அற்புதமாக சொல்லுவார். அதை பின்னாடி சொல்கிறப்போ அப்போ கல்கி தானாயும் வருவன் இன்னம் என்று அவன் சாற்றி தேவர் கோணாயும் நிற்பன் என்று கூறுவன் குறிப்பினோடு. இன்னும் இப்படி பலவிதமான அவதாரங்கள் எடுத்து தேவர்களுக்கெல்லாம் தலைவனாகவும் இருக்கின்றான் திருமால் என்று பாஞ்சராத்திரி சொல்வதாக அந்த பாட்டு நிறைவாகிறது. அதோடு இந்த வகுப்பு நிறைவு பண்ணிடுவோம். மிச்சம் இருக்கிற பாடல்களை அடுத்த வகுப்பில் பார்ப்போம் என்று சொல்லி கொண்டு நிறைவு செய்து கொள்கிறோம். மூர்த்தி எல்லாம் வாழி, எங்கள் மோனகுரு வாழி, அருள் வார்த்தை என்று வாழி, அன்பர் வாழி, பராரமை. திருச்சி.